அசந்துராதீங்க, பயந்துராதீங்க. தலைவா வணக்கம் தலைவரே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நம்ம வடிவேல் சேகர் ஐயா, நம்ம ஸ்டாலின் சையத் ஐயா, இவர் வீடியோ நிறைய பேர் பார்த்துருக்கீங்க, வைரலாக போயின்னு இருக்கு. வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.
சந்தோஷம். எல்லாம் உங்களால தான் வந்து.
ஆ எல்லாம் உங்களால தான்.
அண்ணா உங்களால உங்களால தான் அண்ணா.
நம்மளுக்கு குருவே இவர் தான். நீங்க தான் குரு. வாங்க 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 வாங்க. மேற்கை ஏற்காதே வீழும் சூரியனே, தர்மம் தோற்காதே வாழும் காவலனே, கசிந்திடும் கண்ணீரை தணிந்திட செய்யா.
கை சும்மா, கை சும்மா, காலு காலு கை சும்மா.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? நேற்று ஈவினிங் ஒரு ப்ரோக்ராம் போயிருந்தேன். ஸோ நேற்று நைட்டு வீடியோ போட முடியல. என்னுடைய ஓன் பேனர் நானும் வடிவேல் சேகரும் சேர்ந்து ஒரு ப்ரோக்ராம் பண்ணோம். மிக சிறப்பாக இருந்துச்சு. அதோட டீட்டெயில்ஸ் ஒரு பன்னெண்டு மணிக்கு நான் போகிறேன் பாருங்களேன். ப்ரோக்ராம் போனது வந்தது ஷார்ட்ஸ் நிறைய போடுறேன். தனியாக ஒரு பேனர் வச்சு நாங்கள் பண்ணியிருக்கோம். நேற்று நைட்டு ப்ரோக்ராம் முடிச்சுட்டு வரப்போ மணி பதினொன்றரை பதினொன்னே கால் வந்து பார்த்தா
கை கை பார்க்க
என்னாச்சு நேற்று நைட்டு உனக்கு?
படு தலைவலி, எனக்கு தலைவலி,
அப்புறம்
த தலைவலி சூடு,
அப்புறம் தொண்டை வலி.
தொண்டை வலி.
நேற்று நைட்டு வந்து பார்த்தா பாய் போட்டிருக்கான்.
பாபு கை சும்மா.
என் பையன் விக்கி வந்து பாய் போட்டிருக்கான், சாப்பிட்ருக்கான். பாய் போட்ட அப்புறம் நான் போகிறப்போ அவனுக்கு தோசை சுட்டு கொடுத்துட்டு போயிட்டான். ஒரு நாலு மணிக்கு. எங்கள் ஒய்ஃபால் எந்திரிக்க முடியாது, மருமகளால் எந்திரிக்க முடியாது சொல்லிட்டு நான் ப்ரோக்ராம் போகிறப்போ தோசை சுட்டு கொடுத்துட்டு போயிட்டேன். தோசையும் குழம்பும் நைட்டு ஏழு மணி சாப்பிட்ருக்கான். நான் இப்போ தான் பாய் போடுவேன், எங்கள் ஒய்ஃப் தான் பாய் போடுவாங்க. என் பையன் ஆஃபீஸ் தான் அவன் பாய் போடுவான். பாய் போட்டிருந்தாங்க. யாரா பாய் போட்டதுன்னா விக்கி. விக்கி தானே போட்டான்.
விக்கி.
விக்கி பாய் போட்டிருக்கான். போட்டு படுத்துட்டு இருக்காங்க. வந்து பார்த்தா அப்படியே பார்த்துட்டு வேணா படுத்துட்டு கிட்ட வந்து பார்த்தா ஜுரம் கொதியா கொதிக்குது. அப்புறம் ஒரு மணி பதினொன்றரை பன்னெண்டே கால் உடனே அப்படியே ஓடினேன் நேராக டாக்டர் அழகப்பன் கிட்ட. அப்போ தான் அவர் இது மூட போகிற கிளினிக் மூட போகிறாரு. Sir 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 நான் என்னப்பா இந்த மாதிரி சூரிய ரொம்ப கொதிக்குது சார், உடம்பு பயங்கர ஜுரம், தொண்டை வலி, தலைவலி.
இருமல் அப்படி சொன்னேன். ஒன்றும் இல்லை, டக்குன்னு பேடதுனாரு. அதே கடகடன்னு மாத்திரை மெகாசெஃப் ஆறு, பி சிக்ஸ் ஃபிஃப்டி ஒம்பது, அப்புறம் ரானிடின் ஒரு ஆறு, இது மட்டும். அப்புறம் காஃப் சிரப் இது ரெகுலராக போடுங்க, ஆகிடும். என்ன சார் எங்கள் ஒய்ஃப் அதே தான், மூணு நாள்லேருந்து நாலு நாள் ஃபீவர் இருக்கும், அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடுன்ட்டாங்க. நேற்று நைட்டு மாத்திரை போட்டால் இப்போ கொஞ்சம் எழுந்து உட்காந்துருக்கான்.
வேற டாக்டர் வேற டாக்டர்.
ஆமாம், இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. சூரி சூரி உடம்பு பரவாயில்லையா? இப்போ முடியுதா?
ஆ
வயசானால கொஞ்சம் கொஞ்சம் டல் ஆகிடுவாங்க எல்லாருமே. நேற்று ஜுரம் வேறு சூரிக்கு, ஸோ கொஞ்சம் டல் ஆகிட்டான், வேறு ஒன்றும் கிடையாது. மேற்கை ஏற்காதே. ஆமாம், நேற்று ப்ரோக்ராம் போயிட்டேன்.
நானும் டாக்டர் பாடி.
நான் என்ன பண்ணேன், ப்ரோக்ராம் வந்து நானும் சேகரம் பண்ணோம். சேலம் அது வந்து ஒரு டிஎம்கே ப்ரோக்ராம். டிஎம்கே உடைய பிரமுகருடைய மகளுக்கு மஞ்சள் நீராட்டு விழா. அந்த ப்ரோக்ராமு ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நாங்கள் பேனர் பண்ணுறோம் சொல்லிட்டு அவங்க கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. நம்ம வடிவேல் சேகரன், நானும் அவர் சேர்ந்து தான் பண்ணோம். சேலம் இருக்கு இல்லையா, சேலத்தில் வந்து ஸ்டாலின் சையத் இருக்கார், அவர் ஃபோன் பண்ணி வர சொல்லிட்டோம். அவர் ரெடி பண்ணி வந்துட்டார். நம்ம வடிவேல் சேகர் வந்து கலைஞர் கெட்டப் போட்டார். அதை போட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன் ஷார்ட்ஸ், நீங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்படியே டிட்டோவாக ஸ்டாலின் சாரும் கலைஞர் சாரும் ஒன்றா வரா மாதிரியே வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். அதே மாதிரி நான் நிறைய வீடியோஸ் ஷார்ட்ஸ் எடுத்து போட்டிருக்கேன். அந்த போனது வந்தது பேசுனது சின்ன சின்ன டான்ஸ் வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கேன். ஒரு பன்னெண்டு மணிக்கு நான் போடுறேன் பாருங்கள், ஓகேங்களா? எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த ஸ்டில்லு நான் இப்போ இதில் போடுறேன். உங்கள் வீட்டு எதனா விசேஷ நிகழ்ச்சிக்கு எங்களை தொடர்பு கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? நிறைய ப்ரோக்ராம்ஸ் இருக்குது. அந்த மாதிரி ஊர்லலாம் என்ன பிரச்சனைனா, ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள் வந்து பேர் கெடுறதுக்கு காரணம் வந்து ஆபாச நடன நிகழ்ச்சிகள் நடத்துகிறாங்க எல்லாருமே. குட்டப்பாவோட போட்டு டிங்கு டிங்குன்னு ஆடுறது. ஆனால் எங்களோட நகல் நட்சத்திர திரைப்பட குழுவில் இந்த ஆபாச நடனம் கிடையாது. ரொம்ப டீசெண்டாக தான் பண்ணுவாங்க, பண்ண மாட்டோம் நாங்கள். எங்களுக்கு ஒரு சங்கம் இருக்குது இல்லையா, தமிழ்நாடு திரைப்பட நகல் நட்சத்திர சங்கம் இருக்குது. அது கொஞ்சம் ஓ ஆர்கனைசர் ஒருங்கிணைப்பாளர் ரஜினி பாபுன்னு கொஞ்சம் டீசெண்டாக நடத்தின்னு வர்றாரு. ஸோ எங்களுக்கு ரொம்ப டீசெண்டாக இருக்கும். ஓகே, thank you. அந்த ஹெட்டிங்கும் போடுறேன். அப்புறம் வந்து இப்போ கொஞ்சம் பரவாயில்ல இருக்குது, ஜுரம் இருக்குது, ஜுரம் இருக்குது, ஜுரம் இருக்குது. குளிப்பாட்டா உடம்பு வேணாம் வேணாம், குளிப்பாட்டா இன்னும் ஜுரம் ஜாஸ்தியாகிடும், உடம்பு கொஞ்சம் துவச்சிடணும். என்ன பண்ணுறது, ஒன்று ஒன்றா இருக்கும். அதே மாதிரி மலேசியா போயிட்டு வந்தது அப்புறம் தான் வீட்டில் எல்லாருக்கும் இந்த மாதிரி ஃபீவர் வந்துச்சுன்னு சொன்னது எனக்கு தெரியல. அப்புறம் என் கூட முந்நூறு நானூறு பேர் வந்தாங்க. எல்லாருமே அவங்கவுங்க வீட்டுக்கு தான் போனாங்க. நானும் அவங்க வீட்டுக்கு எங்கள் வீட்டுக்கு தான் வந்தேன். எப்படி இந்த வீட்டுக்கு நான் தனியாக மூணு நாள் பதினஞ்சு நாள் பதினஞ்சு நாள் ஐசோ ஐசோலேட்டட்னுவாங்க. சரி, மூணு நாள் எப்படி நான் இருக்கேன். வந்தோடனே நல்லா பேச ஆரம்பித்தேன். அப்போவே ரெண்டு நாள் முன்னாடி எங்கள் பையன், எங்கள் மருமக, என் பேரன் கும்பகோணம் போயிட்டு வந்தாங்க. கும்பகோணம் போயிட்டு வந்தப்பறம் தான் நான் மலேசியாவுக்கு போனேன். அவங்க கும்பகோணத்துலேருந்து வந்துட்டாங்க, நான் மலேசியா போயிட்டேன். வரப்போவே என் பேரனுக்கு வந்து கோல்டு, மூக்கில் ஒழுங்குச்சு, ஜுரம். நான் வந்து பார்த்தேன், என்னம்மா குழந்தைக்கு ஜுரமாக இருக்குது? இல்லைப்பா தண்ணி மாறிச்சுப்பா. நாங்கள் நான் அவனை தூக்கி வச்சுன்னு கொண்டாடி இருந்தேன். மறுநாள் எனக்கு லைட்டாக கோல்டு வந்துச்சு, எனக்கு ஃபீவர் ஹெட்டேக் வந்துச்சு. அடுத்து வந்து என் ஒய்ஃப் வந்துச்சு, அடுத்து என் பையனுக்கு வந்துச்சு, அடுத்து என் ஒய்ஃபுக்கு பயங்கர சாரி, அடுத்து வந்து மருமகள் வந்துச்சு. இப்போ வந்து சூரி வந்துச்சு.
த்ரீ டேஸ் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். லைஃப்பில் இதுவும் கடந்து போகும். ஏன்னா என்ன பண்ணுறது சொல்லுங்கள். பார்த்தா பசுமரம் பாவமாக இருக்கான், டல் ஆகிட்டான் பாருங்க. ஒரே நாள் ஜுரத்தில் லைட்டாக தலைவலிக்குதா? தலைவலிக்குதா இப்போ?
அது நொக்கோ அது நொக்கோ.
சரி, தலைவலி தலை வலிக்குதா இல்லையா அது மட்டும் சொல்லு.
ஆ
வலிக்குதா? பல்லு வழக்கு இட்லி கொடுத்து நான் மாத்திரை தந்துடுறேன். வேறு என்ன சொல்லணும்? மத்தியானம் வந்து இந்த பாரு நல்லா சூடாக ரசம் சாதம் நல்லா பிசைஞ்சு
சும்மா கையை தொட்ட
என்னால் தான் வந்துச்சு, என்ன பண்ணுறது? ஏன்னா இதெல்லாம் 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 கொரோனா டைமில் வந்து ஊர்லேருந்து போயிட்டு வந்தால் ஐசோலேட் இருக்காங்க.
கையை தொட்டோன்னா எனக்கு தொட்ட
அதெல்லாம் சத்தியமாக கடவுள் மேலே சத்தியமாக எனக்கு இதெல்லாம் தெரியாதுங்க. வந்து அப்படியே ஐக்கியமாயிட்டேன். இப்போ என்னால் வந்துச்சா இல்லாட்டி எப்படி வந்துச்சுன்னு தெரில. சரி, என்னால் வந்துச்சுன்னு வச்சுங்க. அழகு பண்ணுற டாக்டர் போனால் எப்பவும் பத்து பதினஞ்சு பேர் இருக்கிற இடத்துல நூறு நூற்றி ஐம்பது பேர் இருக்காங்க. அவ்வளோ ஒரு கூட்டம், எல்லா ஹாஸ்பிட்டலையும் கூட்டம். ஆக்சுவலாக கிளைமேட் சேஞ்சில் எல்லாருக்கும் இந்த வைரல் ஃபீவர் வந்து போகும். வைரல் ஃபீவர் வந்து போகிறதால உடம்புக்கு நல்லது தான் அவர் சொல்கிறார் டாக்டர். ஏன்னா உடம்புல ஆன்டிபயோட்டிக் ஆட்டோமேட்டிக்காக உற்பத்தி ஆகும். ஜுரமே வராமல் சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு ஜலதோஷமே பிடிக்காது, எனக்கு தலையே வலிக்காது, எனக்கு ஜுரமே வலிக்காது, எனக்கு கை காலே முட்டி வலிக்காது, நான் எப்போ தெம்பாக இருப்பேன் அப்படி சொல்கிறவன் நம்பாதீங்க. பெருசாக ஒன்று வரப்போகுதுன்னு அர்த்தம். வருஷத்துக்கு ரெண்டு தடவை ரெண்டு மூணு தடவை கோல்டு வந்து போகணும். ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை ஜுரம் லைட்டாக வந்து போகணும். அது மாதிரி இருந்தால் தான் நம்ம உடம்பு நார்மலாக இருக்குன்னு அர்த்தம். எனக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னால் பெருசாக பின்னாடி ஒரு ஆப்பு இருக்குன்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ நம்ம இதுவும் கடந்து போகும், நடப்பதான் நன்மை கணிச்சுன்னு போக வேண்டியது. இப்போ சூரியன் வந்தது கூட ஆன்டிபயோட்டிக் ஆட்டோமேட்டிக் உடம்பு உற்பத்தி ஆகும் இல்லையா?
மாக்கோ கால மாக்கோ கால
எனக்கு போயிடுச்சு, ஒன்று தான் மாஸ்க் வேணும்.
கால
எனக்கு ஒன்று தான் மாஸ்க் வேணும், எனக்கு வேணாம், எனக்கு சரியாயிடுச்சு. நான் மாஸ்க் போட்டு பேசினேன். காலை நேரம் அது என்ன பாட்டு? கண்ணன் பாடும் பாடல் கேட்டு ராதை வந்தாலாகாதோ, ராதையோடு ஆசை கண் பேசக்கூடா.
வாயு சும்மா வாயம் வாயு சும்மா.
சரி, ஓகே, நான் பாய் சொல்லிடுறேன். நல்லா இருக்குன்னு கேட்டியா எல்லாரையும்?
நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு
ஆ, அம்மா அப்பா ஆ கேட்டுரு, முடிச்சிடலாம் வீடியோ. பாவம் முடியல என்னால். ம், பேசு பேசு பேசு. ம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, டப்பா, டிஃபன் பாக்ஸு, ஸ்பூன்லாம் சாப்பிட்டீங்களா?
வணக்கம். ஆ
ஸ்பூன் யாருன்னா சாப்பிடுவாங்களா?
டாட்டா ஃபுன்னா தான் வயல்ல தான்.
ஆ, வாயில் தட்டுற. சரி, சரி, பாய் பாய். எல்லாருக்கும் ஒரு பாய் சொல்லு. முடியல, அவனால் பேச முடியல. ம் சாப்பிட்டு மாத்திரை போடணும். குளிக்கலை, நீ குளிப்பாட்டில் உடம்பு துவச்சி விட்டுறேன். ஓகே, பாய் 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 சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு.
Bye bye bye.
என்ன பண்ணுறதுங்க? சத்தியமாக இதெல்லாம் மலேசியா போயிட்டு வந்து நான் தனியாக ஒரு வாரம் இருக்கணுன்றது எனக்கு சரியாக தெரியாது. யாரும் சொல்ல வந்தப்பறம் இந்த மாதிரி என்னால் தான் இப்போ வந்து சின்ன எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம வீட்டில். சரி விடுங்க, இதுவும் கடந்து போகும். இனிமேல் தான் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். இப்போ நீங்களும் உங்கள் ஊரில் மலேசியா போயிட்டு வரீங்க, இல்லாட்டி சிங்கப்பூர் போயிட்டு வரீங்க, உங்கள் நேரம் உங்கள் வீட்டுக்கு வரீங்க, தனியாக ரூமில் போயிட்டு ஒரு வாரம் இருப்பீங்களா நீங்கள்? வரப்போ எனக்கு ஒன்றுமே இல்லையே. சொல்லுங்கள், என் மேலே தப்பா? என் மேலே தப்பு தான் மன்னிச்சிடுங்க. சாரி. ஓகே, சாரி சொல்லி.
Sadi.